அருள்மிகு கேடிலியப்பர் திருக்கோயில் கீழ்வேளூர். இக்கோயில் திருவாரூரிலிருந்து நாகப்பட்டினம் செல்லும் வழியில் உள்ளது. அறுபத்தி மூணு நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கோட்சோழன் கட்டிய மாடக் கோயில்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோயிலின் ராஜகோபுரம் ஏழு நிலைகளுடன் கிழக்கு நோக்கி காட்சியளிக்கிறது. தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது நூற்றி நாற்பத்தி ஏழாவது தேவார தலம் ஆகும். மானிடர்களின் கேடுகளை போக்கி வினைகளை நீக்கி துன்பமில்லா வாழ்வு தருபவர் இத்தல இறைவன் கேடிலியப்பர். திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தில் இத்தல ஈசனை அன்போடு நினைப்பவர் வினைகள் போகும், துன்பங்கள் நெருங்காது. மேலும் இத்தல பதிக பாடல்களை ஓதுபவர் சிவகதி பெறுவதில் உறுதி என்றெல்லாம் குறிப்பிடுகிறார். ஓம் நம சிவாய.